வணக்கங்க. 5/5/2025 மதியம் 2:30 விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி 7 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோமுங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டல் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்சில் மேப்லையும் போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். ஒவ்வொரு பதிவும் 2 நிமிட பதிவாக தான் இருக்கும். முழுமையாக கேளுங்க. உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் அட்வான்ஸ் பண்ணுங்கள். வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க 14 மாதங்களான சுழி சுத்தமான நல்ல ரெட்டநாடி உடம்பு, நல்ல திமிழமைப்பு இருக்கக்கூடிய ஒரு காராம்பசு கன்று, கிடாரி கண்ணுங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான கண்ணுங்க. 14 மாதம் ஆகுது. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. வயிறு தொங்கல் இல்லைங்க. வால் நல்ல சன்ன வாளுங்க. காம்புகள் நாலும் கருப்பு, காது உள்மடல் கருப்பு, மேல் நாக்கு கருப்புங்க. இரண்டு கால்களுக்கு நடுவாண்ட ஒரு இடத்துல சின்ன வெள்ளை மறை இருக்குதுங்க. மற்றபடி கண்ணு குவாலிட்டியான கண்ணுங்க. நல்ல பெருங்கூட்டு மாடாக வரும். கொம்பு ரெண்டும் பாருங்கள், ரொம்ப பயிர் கொம்பாக இருக்கும். தாடை இறக்கம் இருக்காது, வால் இறக்கம் இருக்கும். உடம்புலேயும் நல்ல அகலத்தில் இருக்கும். தெளிவான ஒரு காராம்பசு கண்ணு, கிடாரி கண்ணுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 28,000 ரூபாய்ங்க. காராம்பசு வேணும், சுழி சுத்தமாக வேணும், கழிப்பு சுழி குறைப்பழுது இருக்கக்கூடாது, நல்ல பெருவெட்டு மாடாக நாளைக்கு வந்து சேரணும், முகலட்சணத்துலேருந்து எல்லாமே தெளிவாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். மூக்கும் குத்தி இருக்குதுங்க. ரொம்ப பொறுமையான கிடாரி கண்ணுங்க. விற்பனை விலை 28,000 ரூபாய்ங்க. கால்நடை தீவனங்கள் நம்ம விற்பனை பண்ணுறோங்க. இரண்டு விதமான தீவனங்களை விற்பனை பண்ணுறோம். ஒன்று வந்து ஈரப்பதமிக்க தீவனம், இன்னொன்று வந்து ட்ரை தீவனம்ங்க. இரண்டுமே 45 கிலோ பேக்கிங்கில் நம்ம ஊர்லேருந்து சுற்றளவு 100 to 150 kilometre வரைக்கும் கால்நடை தீவனங்களை பொறுத்த வரைக்கும் டெலிவரி வந்து ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்றோங்க. ஈரப்பதமிக்க தீவனம் 45 கிலோ 6 பொருட்கள் கலந்தது 550ங்க. ட்ரை தீவனம் 18 பொருட்கள் கலந்தது 45 கிலோ 1100ங்க. இதே விலைக்கு டெலிவரிங்க. மற்ற மாவட்ட நண்பர்களுக்கு பார்சல் மூலிமா அனுப்புகிறோங்க. Rathimeena super service A1 parcel சர்வீஸில் தீவன மூட்டைகளை தொடர்ந்து அனுப்பி கொடுத்துட்டு வர்றோங்க. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். கீழே இருக்க நம்பருக்கு எப்போ வேணாலும் தீவன மூட்டைகள் வேணும்னா நீங்கள் புக் பண்ணிக்கலாம். மாதத்துக்கு 3 முறை வந்து நம்மளுடைய வாகனம் வந்து 150 கிலோமீட்டர் சுற்றளவு வரைக்கும் வந்துட்டு இருக்குதுங்க. ஒரு மூட்டை வேணாலும் சாம்பிள் எடுத்து பாருங்கள். அதுக்கப்புறம் திருப்தியாக இருந்தால் நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஜோடி உழவு மாடுகள்ங்க. ரெண்டுமே ரெண்டாம் நீத்துங்க. இரண்டு மாடுகளுமே வந்து பார்த்திங்கன்னா 6 பல்லுலேருந்து இப்போ தான் கடைப்பல் முளைக்குதுங்க. இடது பக்கம் மாடு வந்து பார்த்திங்கன்னா 6 பல்லுலேருந்து கடை பல்லுங்க. 6 மாதம் சினை கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. ரைட் சைடு மாடு வந்து பார்த்திங்கன்னா இதுவும் 6 பல்லுலேருந்து கடை பல்லுங்க. இதுக்கு வந்து இப்போ தான் மயிலக்காலை இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. வளத்தில் போகிறது வந்து பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைடில் இருக்கிற மாடு, இடத்துல போகிறது ரைட் சைடு மாடுங்க. வீடியோவில் ரைட் சைடு இருக்கிறது தான் இடத்து மாடுங்க. கொஞ்சம் கட்டின வீடியோ எடுக்கும்போது மாற்றி கட்டி எடுத்துட்டாங்க. ரெண்டுமே நல்ல குணவனமான கூறுவாரான மாடுகள். ரெண்டுமே ரெண்டாம் நீத்து, ரெண்டுமே ஒரு ஈத்து போட்டுருச்சு. ஒரு ஈத்து கறவைக்கு கால் அணைக்காமல் பால் கறந்துருக்குதுங்க. உழவுக்கு ரொம்ப அருமையாக போகுங்க.
6 மாதம் செனையில் ரெண்டாம் நீத்து வேணும்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாம். இப்போ முன்னாடி இருக்கிற மாடு வந்து 6 மாதம் செனை, 6 பல்லிருந்து கடைப்பல்லு, செனைக்கு உத்தரவாதம்ங்க. ஜோடியாக உழவு மாடுகள் வேணும், சுழி சுத்தமாக வேணும், ஆண்கள் பெண்கள் பிடிக்கணும், ஆண்கள் பெண்கள் பால் கறக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். ஒரு மாடு செனைங்க உறுதி, ஒரு மாடு செனைக்கு இப்போ தான் காலை போட்டிருக்குது, இன்னும் செனை உறுதியாகலை. இரண்டு மாடுகளும் சேர்த்து விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 76,000 ரூபாய்ங்க. ரொம்ப லோ பட்ஜெட்டில் இரண்டு மாடுகளும் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். செனை மாடினுடைய விற்பனை விலை 41,000 ரூபாய்ங்க. ரைட் சைடு இருக்கிற மாட்டினுடைய விற்பனை விலை 30,000 ரூபாய்ங்க. மன்னிக்கோங்க, ரைட் சைடு மாடு வந்து 35ங்க, லெஃப்ட் சைடு மாடு 41, ரைட் சைடு மாடு 35. ஜோடியோட விலை 76,000ங்க. ஒரு மாடு செனை, ஒரு மாட்டு காலை போட்டிருக்குதுங்க. ரெண்டுமே ரெண்டாம் நீத்து, ரெண்டுமே கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. ஜோடியாக காங்கேயம் மாடுகள் நல்ல குவாலிட்டியான மாடுகள் வேணும்னா இது ரெண்டையும் தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 6 பல்லுங்க, ரெண்டாவது ஈத்துங்க, நல்ல பெருங்கூட்டு காராம்பசு சினை மாடுங்க. 9 மாதம் சினைங்க. கண்ணு போடுறதுக்கு இன்னும் வந்து ஒரு 10 நாள் டைம் இருக்குதுங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா 3 2 5 லிட்டர் பால் கறக்குங்க. நல்ல ஜெட் பிளாக் நிறம்ங்க. காது உள்மடலுங்க, காம்புகள் 4, மேல்நாக்கு கருப்புங்க. மடியில் வெள்ளை மறை கொஞ்சம் இருக்குதுங்க. காராம்பசு வேணும், நல்ல பெருவிட்டா மாடாக வேணும், கால் அணைக்காத மாடாக இருக்கணும், ஒரு 5 லிட்டர் கறவையாவது கறக்கணும், இளம் பொருளாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 61,000 ரூபாய்ங்க. ஈத்து ரெண்டாம் ஈத்து, பல்லு 6 பல்லு, சினை 9 மாதம், கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பாலோட அளவீடு 3 2 5 லிட்டர் பால் கறக்கும். கண்ணு போடுறதுக்கு 10 நாள் டைம் இருக்குதுங்க. காலை மயில காலைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. விற்பனை விலை 61,000 ரூபாய்ங்க. மாடு வண்டி எருதாட்டு இருக்குங்க. நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல உடல் அமைப்பில் இருக்கக்கூடிய தரமான காராம்பசு இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. நேரில் வந்தாலும் சரி, வீடியோ பார்த்தாலும் அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து ஒரு ஷோ குவாலிட்டியான காங்கேயம் மயிலை மாடுங்க. 9 மாதம் சினைங்க. 20 நாள் இருக்குதுங்க கன்று போடுறதுக்கு டைமுங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு 2 1.5 கறந்துருக்குதுங்க. பல்லு 6 பல்லுல இருந்து கடை பல்லுங்க. ஈத்து மூணாம் ஈத்து, சினை 9 மாதம், கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். கன்று ஈனுவதற்கு 20 நாள் டைம் இருக்குதுங்க. காளை மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குது. பாலோட அளவீடு 2 1.5 கறந்துருக்குதுங்க. குட்டை முகத்தில் வெளார கொம்பில் நல்ல திமிழ் அமைப்பில் கூறுவாரான ஒரு காங்கேயம் மயிலை சினை மாடுங்க. நல்ல குவாலிட்டியான மாடு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, நல்ல அழகு லட்சணமான மாடாக சுழி சுத்தமாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இதை தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 58,000 ரூபாய்ங்க. காங்கேயம் மாடு நல்ல அழகு லட்சணத்தில் பேர் சொல்கிற மாதிரி ஒரு மாடு இருந்தாலும் வீட்டுக்கு அழகாக அந்தஸ்தாக வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். விற்பனை விலை 58,000 ரூபாய்ங்க. காங்கேயங்கன்று போடுங்க. 4 காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும், சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. இதில் மாற்றம் இருந்ததுன்னா கன்று போட்டு ஒரு வாரத்திற்கு அப்புறம் எங்களுக்கு வீடியோவாக அனுப்புனீங்கன்னா கட்டாயமாக வேறு மாடு மாற்றி கொடுக்குறோங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேலே வர நம்பருக்கு கூப்பிட்டு புக் பண்ணிக்கலாமுங்க. கண்ணபுரம் தேர் வந்து பார்த்திங்கன்னா நேற்றோடு முடிவடைஞ்சிருச்சுங்க. ஒரு 8 நாட்கள் வெகு சிறப்பாக நடைபெற்றதுங்க. காளை கன்றுகள் அதிகப்படியான விற்பனையானது வந்து பார்த்திங்கன்னா காளை கன்றுகள் தானுங்க. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கரூர்லேருந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னம்னா கரூர் மாவட்டம், திருச்சி மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டம், பட்டுக்கோட்டை, மன்னார்குடி, இந்த மாதிரி எல்லா இப்போ மதுரை மாவட்டம், இந்த மாதிரி கிழக்கு மாவட்டங்கள், தெற்கு மாவட்டங்கள்லேருந்து தான் ஆயிரக்கணக்கான பேர் வந்து இன்னும் மாடுகள் மேலே இருக்கக்கூடிய ஒரு தீராத காதல்னு சொல்லலாம், இல்லை வந்து ஒரு பிரியம்னு சொல்லலாம். அதனால் வந்து கோவிலுக்கு வந்து தங்களுடைய முடிக்காணிக்கையை கொடுத்துட்டு கயிறுகள் வாங்கிட்டு காளைக்கன்றுகள் வந்து ஒவ்வொருத்தரும் வந்து ஒரு 3 பேர் 4 பேர் சேர்ந்து ஒரு ஆட்டோவில் 3 கன்றுகள் 4 கன்றுகள் அப்படின்னு வாங்கிட்டு போனாங்க. ஒரு 100 காளைக்கன்று விற்றுருந்ததுன்னா 10 கிடாரி கன்று தான் விற்றுதுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 100 காளைக்கன்று விற்றுருந்ததுன்னா ஒரே ஒரு பசுமாடு தான் விற்றுருக்குதுங்க. பசுமாடுகளோட எண்ணிக்கை குறைய குறைய அடுத்த வருடம் காளைக்கன்றுகள் கிடாரி கன்றுகளோட எண்ணிக்கையும் குறைய ஆரம்பிச்சிருங்க. அதனால் கண்டிப்பாக காங்கை மாட்டு மேலே ஆர்வம் இருக்கிறவங்க வீட்டுக்கு ஒரு காங்கை மாடாவது வளர்க்குறதுக்கு முயற்சி எடுங்க. யார்கிட்ட வேணாலும் வாங்குங்க, எந்த பகுதியினுடைய நாட்டு மாடாகவும் இருக்கலாம். நமக்கு காங்கை மாடு வேணும்னா குறிப்பாக காங்கை மாடும் நீங்கள் சந்தையிலையும் வாங்கலாம், விவசாயிகள்கிட்டையும் வாங்கலாம், வியாபாரிகள்கிட்டையும் வாங்கலாம். உங்களுக்கு வளர்க்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க ஒரு காங்கை மாடாவது வீட்டில் வளருங்க. அப்போ தான் வந்து மாடுகள் இனம் அழியாமல் இருக்கும். தொடர்ந்து வருடா வருடம் நமக்கு தேவையான கன்றுகள் வந்து நமக்கு கிடைக்குங்க.
அடுத்த வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க மயிலை மாடுங்க. சினை வந்து பார்த்திங்கன்னா 7 மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைச்சும் கறக்கலாம், அணைக்காமையும் கறக்கலாமுங்க. மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. பாலோட அளவீடு 3 லிட்டர் ஒரு நாளைக்கு வருங்க. காலையில் 1.5 சாயங்காலம் 1.5 கறந்துக்கலாம். மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 31,000 ரூபாய்ங்க. மூணாவது ஈத்து மாடு 7 மாத சினை, மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குது. காலையில் 1.5 சாயங்காலம் 1.5 கறக்க முடியுங்க. கன்று போட்டால் 4 காம்பில் பால் வர்றதுக்குங்க, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் உண்டு. லோ பட்ஜெட்டில் சந்தை மதிப்பில் மாடு வேணும்னு நினைக்கிறவங்க தேர்வு செஞ்சு வாங்கலாம். விலை 31,000 ரூபாய்ங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க காங்கேயம் மயிலை மாடுங்க. ஷோ குவாலிட்டியான மாடு. மாடு கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. எல்லா அழகு லட்சணத்தில் இருக்கக்கூடிய மாடுங்க. ஈத்து மூணாம் ஈத்துங்க. சினை வந்து 7 மாதம்ங்க. காளை மயில காளைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. பாலோட அளவீடு 2 1.5 கறக்குங்க. 3 லிட்டர் பால் கறக்கும். சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. காங்கை மாடு ஒன்று வச்சுருந்தாலும் வீட்டுக்கு அழகு லட்சணமான மாடு. ஏற்கனவே ஒரு மாடு கறவையில் இருக்குது. அந்த மாடு பால் ஊற்றும் போது இன்னொரு மாடு வேணும். அது வாங்குகிற மாடு காங்கேயங்கன்று போடணும், 4 காம்பில் பால் வரணும், அழகாக இருக்கணும், சுழி சுத்தமாக இருக்கணும், பாலுக்கு நிற்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 45,000 ரூபாய்ங்க. இந்த மாதிரியான இளம் சினை மாடுகளை நம்ம வளர்க்க முன் வரல அப்படின்னா பெரும்பாலான மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா சினை இருந்தால் கூட சினை இல்லைன்னு சொல்லி மாடுகள் வந்து சந்தைகளில் விற்கப்படுதுங்க. அது வந்து டிஃபால்ட்டாக அடிமாடுகளுக்கு கேரளாவுக்கு போய்கிட்டே இருக்குதுங்க. இதை வந்து யாருனாலையும் தடுக்கவும் முடியலைங்க, யாரும் கேட்குறதும் இல்லை, யாரும் சொல்கிறதும் இல்லைங்க. நம்ம ஒவ்வொரு மாடுகள் நிற்கிற இடத்துலையும் நம்ம போய் பர்டிகுலராக வந்து இந்த மாடு சினை இருக்குந்தா சொல்லுங்கள், நாங்கள் வளர்ப்புக்கு வாங்கிக்கிறோம், உறுதியாக வாங்கிக்கிறோன்னு நம்ம வந்து அவங்கள வலியுறுத்தி சொன்னால் மட்டும்தான் அது சினைனா சொல்கிறாங்க. இல்லைன்னா அது வெறும் மாடு அப்படின்னு சொல்லி விற்பனை ஆயிடுதுங்க. காங்கை மாடுகளை காப்பாற்றணும்னு நினைக்கிறவங்க குறைஞ்சபட்சம் ஒரு கன்றுக்குட்டியாவது வாங்க, இல்லை ஒரு பால் மாடாவது வீட்டுக்கு வாங்க, இல்லை இளம் சினை மாடாவது ஒன்று வாங்கி வைங்க. ஏன்னா இந்த மாதிரியான நிறையா இளம் சினை மாடுகள் நம்ம வந்து ஒரு 15லேருந்து ஒரு 20 மாடுகள் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் வாங்கி நம்ம வீட்டில் தினமும் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கிறோங்க. ஒரு நாளைக்கு 200 ரூபா செலவு வருதுங்க. ஆனால் அது ஒரு 3 6 மாதம் சினையாக இருக்கலாம், 4 மாதம் சினையாக இருக்கலாம், இல்லை சில மாடுகள் வந்து 8 மாதம் சினையாக கூட இருக்குதுங்க. சில மாடு 9 மாதம் சினையிலையும் நம்ம எடுத்துருக்குறோம். அந்த மாதிரியான மாடுகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நிறை சினையாக இருந்தால் நமக்கு வந்து பெரிய சிரமங்கள் இருக்காதுங்க. உடனே கன்று போட்டுரும். ஒரு 3 மாதம் சினையாக இருந்தால் 7 மாதத்துக்கு மேய்க்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்கு குறைஞ்சபட்சம் எங்களுக்கு பராமரிப்பு செலவு 4000 ரூபாயிலேருந்து 6000 ரூபா வரைக்கும் ஆகுதுங்க. 7 மாதத்துக்கு குறைஞ்சபட்சம் 5000 வச்சா 35,000. மாடு ஒரு 35,000 ரூபாய்க்கு வாங்கியிருந்தா கூட 70,000ங்க. அன்னைக்கு திருப்பியும் நம்ம ஒரு 50லேருந்து 55 ரூபாய்க்கு தான் விற்க முடியுங்க. இருந்தாலும் மாடுகள் வந்து அழியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம தொடர்ந்து இந்த மாதிரி மாடுகளையும் வந்து வாங்கிட்டு வந்து பதிவாகவும் போட்டுட்ருக்குறோங்க. முடிந்த வரைக்கும் வீட்டுக்கு ஒரு காங்கை மாடு வளர்க்குறதுக்கு முயற்சி எல்லோரும் எடுங்கன்னு தான் நம்ம இந்த பதிவின் மூலமாக கேட்டுக்கிறோங்க. எங்கிட்ட தான் வாங்கணும்னு நம்ம சொல்லிங்க. சந்தைக்கு நேரடியாக நீங்கள் போய் வாங்க, வீடியோ பார்த்துட்டும் வாங்க, இல்லை வியாபாரிகள்கிட்ட வாங்க. ஒரு நாட்டு மாடு வீட்டுக்கு அவசியம். அதை நம்ம வந்து ஒரு உறுதிமொழியாகவே எடுத்துக்கலாமுங்க. வீடியோ பதிவில் அடுத்தது பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து ஒரு காரி மாடுங்க. 9 மாதம் சினைங்க. 25 நாள் ஆகுங்க கன்று போட. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பால் 2 1.5 கறக்குங்க. நல்ல குணம்ங்க. மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லை. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாம். இந்த மூணாவது ஈத்து காரி மாடு 25 நாளில் கன்று போடும். மயில காலைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டது. ஒரு 3 லிட்டர் கறவை தேவைப்படும் பட்சத்தில் தொடர்பு கொள்ளலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 39,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரி, வீடியோ பார்த்தாலும் அட்வான்ஸ் மட்டும் பண்ணுங்கள். முழு தொகை வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கொடுத்தா போதுமானதுங்க. எங்களுடைய பதிவுகளை தொடர்ந்து பார்க்கக்கூடிய நண்பர்கள் மறக்காமல் நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்ங்க.